கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 6/10/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை திருதியை காலை 6 மணி 4 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சதுர்த்தி. விசாக நட்சத்திரம் இரவு 11 மணி 3 நிமிடங்கள் வரை, பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் 53.1 நாளிகைக்கு. மரண யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் காலை சிம்ம வாகனத்தில், இரவு முத்துப்பந்தல் அருளிய காட்சி. மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் நவராத்திரி தட்சணாமூர்த்தி குழு மண்டபத்தில் சிறப்பு அலங்காரம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் இரவு 11 மணி 3 நிமிடங்கள் வரை, பின் அசுவினி நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 1 நாளிகை 56 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: கொய்யா வேர் கசாயம் வைத்து மூலத்தை கழுவி வர வெளி மூலம் தீரும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் செலவு, ரிஷபம் குழப்பம், மிதுனம் ஆரோக்கியம், கடகம் வெற்றி, சிம்மம் சுகம், கன்னி நட்பு, துலாம் அமைதி, விருச்சகம் கவனம், தனுசு முயற்சி, மகரம் ஆர்வம், கும்பம் பயம், மீனம் அனுகூலம்.